ஹாய் கைஸ், எங்கே இருக்கோன்னா வியாசர்பாடியில் இருக்க எக்ஸ்கர்ஷன் தான். ஒன்றும் இல்லை, இந்த ரயில்வே ஸ்டேஷன் இந்த இருக்குல்ல, ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல இது இருந்தது. பார்க்கலாம் எப்படி இந்த என்ட்ரி வரும். ஃபேர் வந்து பார்த்தீங்கன்னா 70 ருபீஸு. பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வெளியில் ஒரு கழுகு வந்து தலையாட்டுற மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க. உள்ளே போயிட்டு பார்க்கலாம். அங்கே ஒரு யானை இருக்கு. பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுக்கிறேன். நான் டிக்கெட் எடுத்துட்டேன். ஒருத்தருக்கு 70 ரூபா. ட்ரெயினில் வந்தீங்கன்னா இந்த Vyasarpadi ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்கிருங்க. இறங்கிட்டு இந்த ஆப்போசிட்டில் வந்தாலே இந்த மாதிரி ஒரு இடம், இது அந்த கேட் இருக்கும். அதனால வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு எக்ஸ்கர்ஷன் மாதிரி உள்ளே போயிட்டு பார்க்கலாம். வெளியிலே பேச விரும்பல. உள்ளே போயிட்டு அந்த இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என்ட்ரானோடனே பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட் மாதிரி ஒன்று கையில் கொடுப்பாங்க. கொடுக்கும்போது அவங்க பேரை கேட்டு ஃபில் பண்ணி தர சொல்லுவாங்க. நான் ஒன்று தெரியாமல் வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் காசு கட்டணும். இந்த எல்லாத்துக்கும் ஒரு அது எல்லாத்துக்கும் காசு கட்டணுமா. இதோ அங்கே ராட்டினம்லாம் இருக்குது, அதெல்லாம் காட்டுறேன். ராட்டினம் அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியுதான்னு பார்க்குறேன். போகும்போதெல்லாம் ஃபோன் கீழே விழுந்துட்டா. ட்ரெயின் சத்தம் கேட்குதா? அதான் ட்ரெயினில் வந்தால் கூட நீங்கள் ஆப்போசிட்டில் பெரம்பூர்லேருந்து வந்தால் கூட அடுத்த ஸ்டாப் தான் இது வந்து இறங்கிட்டு இந்த ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா இது வந்து இருக்குது. நான் என்ட்ரிலேயே நான் வந்து சொன்னது
செல்ஃபி.
அந்த என்ட்ரி இருக்குல்ல, அந்த வழியாக வந்தீங்கன்னா இதை இருக்கு. இந்த என்ட்ரி வழி இந்த ரியர் கேமரா இருக்கு, அந்த வழியாக போனால் ராட்டினம் அந்த மாதிரிலாம் இருக்கு. நான் அதை காட்டுறேன். இந்த வழியில பார்த்தீங்கன்னா சமலை வணக்கம் தம்பி, ஜீப்ரா, இந்த எருமாடு, ஆத்தாடி சிங்கம். பயப்பட தேவையில்லை, இது நிஜம் இல்லை, இது நவர்ல.
பாருங்க, இந்த மாதிரி வந்து வச்சிருக்காங்க. நான் வந்து காட்டுறேன். கடை ஃபெசிலிட்டி கூட இருக்கு. மதுரை ஜிகர்தண்டா, மதுரை ஜிகர்தண்டாலாம் போடுறாங்க. கடை நிறைய இருக்கும். எல்லாமே வந்து கடையெல்லாம் அவைலபிலிட்டி இருக்கு. ஏன்னா ஹாரர் ஹவுஸ் இருக்கு. இந்த ஐஸ்ன்னு ஒன்று இருந்ததுல, இந்த பனி பொழிகிறது, அதில் ஒரே சத்தம், ஒரு பேசவே முடியலை. ரொம்ப சத்தமாக இருந்தது. இப்போ இது போகலாமா இல்லைன்னு பாருங்க. ஒன்று ஒன்றுத்துக்கு காசு தராங்க. என்ன பண்ணுறது, ஒன்று ஒன்றுத்துக்கு காசு கேட்குறேன். அந்த ரைட் மியூசியம்லாம் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 50 ரூபா தான் எனக்கே 15 ரூபா தாங்க கேட்டாங்க. எனக்கு ஒரு ஆளுக்கே வந்து 15 ரூபா தான். 15 ரூபாயில் எனக்கு எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் இது வந்து ஒரு ஒரு ஆளுக்கு 100. அந்த பனி பெய்யறதுக்கு உள்ள அந்த பாட்டு போட்டு விட்றாங்க. இந்த கீழே ஐஸ் இருக்கு. அதுக்கு வந்து இதுலலாம் போக மாட்டேன், செட் ஆகாது. இதெல்லாம் வீடியோ எடுக்கிறதுக்கு போகிறதுக்குமே வந்து செட் ஆகாது. ஒன்று ஒன்றுத்துக்கு காசு கேட்குறாங்க. எதுக்கு கொடுத்தாலும் வெளியில வந்து நிற்கிறாங்க. எங்க வெளியில டிக்கெட் கவுண்டர் வெளில நின்னாலும் இதுக்கு இதுக்கு பண்ணும் இதுக்கு பண்ணுன்னு கேட்குறாங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம வந்து ஹாரர் ஷோ வந்து போகலான்னு முடிவு பண்ணியாச்சு. ஹாரர் ஹவுஸ் எப்படி இருக்கு பார்த்துடலாமா? பாருங்க, வாங்க போயிடலாம். ஐயோ ஹாரரு பயங்கர இதுங்க. எங்க போனாலும் வராங்க, ஓடி வராங்க. யார் யாரோ ஓடி ஓடி வராங்க. அதனால டக்குன்னு போயிட்டு சுத்தி பார்த்து வந்துட்டு இப்போ 3D ஷோன்னு அந்த அனிமல்ஸ்லாம் இருக்கு, அதை போய் பார்க்கலான்னு போறேன். பார்த்தீங்கன்னா 3D show உள்ள வந்திருக்கேன். இந்த ஷோ வந்து முடிச்சாச்சு. இந்த சைடு பார்த்தா கிட்ஸ் ஃபால்னு. அடுத்து இதான் ஹாரர் ஹவுஸ். ஹாரர் ஹவுஸே வீடியோ எடுக்கல, ஏன்னா பயந்துட்டேன். 3D house பற்றி, 3D show பற்றி சொல்லணும்னா இது வரைக்கும் பார்த்ததுல 3D show தான் செம்மன்னு நான் சொல்லுவேன். 3D படம் மாதிரி ஒரு 7 நிமிஷம் 7 நிமிஷம் போடுறாங்க. சரி.
வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு போயிடலாம், இந்த ராட்டினம் அதெல்லாம் வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு போயிடலான்னு. வீடியோ கண்டிப்பாக எடுப்பேன், ஆனால் ரைடே கண்டிப்பாக போக மாட்டேன். இந்த ஹாரர் ஹவுஸ் பற்றி சொல்லணும்னா பயங்கர. ஒரு 4 பேர் ஓடி வரோம். அது கீழே ஒரு பேய் மாதிரி ஒன்று செட்டப் வச்சு அப்படியே மேலே எந்திரிக்கிற மாதிரி இந்த ஹாரர் வச்சுருக்காங்க. அதனால தான் நான் அதை வந்து வீடியோ எடுக்கல. கிட்ஸ் இதுக்கு மேலே நான் ரைடு போகல. அட்லீஸ்ட் ஒரு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு போயிடலான்னு, வீடியோ எடுத்துகிட்டு போயிடலான்னு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டர்லால இருக்கும். வண்டர்லால இந்த மாதிரி ஆள் இப்படி வர மாதிரி பண்ணியிருப்பாங்க வண்டர்லால. அதே மாதிரி தான் இங்கே வந்து ராட்டினம், அந்த ராட்டினம் நான் போகல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கடையுமே இருக்கும். இங்கே ஒரு 4 கடை இருக்கும், 4 கடை இருக்கு இங்கே. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது அப்போதுலேருந்து நின்றுட்டே இருந்தது, இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சைடு போனால் சூப்பர் டிராகன் ட்ரெயின் ஒன்று போகுது. சைடு பார்த்தா ஜம்ப் பண்ணுறது திருவிழாலே இது வந்து இருக்கும். அது வந்து அதுவும் திருவிழாலே இருக்குது அந்த ட்ரெயின். சூப்பர் டிராகன் ட்ரெயினை கேப்சர் பண்ணுறேன். வந்துக்கிட்டு இருக்குங்க. வந்துடுச்சு. அண்ட் அவ்வளோதான், அது வந்து சுற்றி பார்த்தியாச்சு இதுக்கு மேலே. அண்ட் அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான ஆளை போட்டுருங்க.